ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்க அப்படின்னா விலை தானா. விலை வந்து பாத்தீங்கன்னா வெளியே விற்கிறதுக்கு எனக்கு என்ன வித்தியாசம் பாத்தீங்கன்னா, ஒரு பொருள் வெளியே ஒரு 50 ரூபாய்க்கு போகுது அப்படின்னா எந்த குறைஞ்சபட்சம் ஒரு 5 ரூபாங்கிற தானியம் எல்லாமே டைரக்டா விவசாயிகளிலிருந்து வாங்கிட்டு வந்து அதை ஃபில்டர் பண்ணி தான் நம்ம வந்து மூட்டையை பேக் பண்ணி நம்ம அனுப்பிட்டு இருக்கோங்க. நம்மள்ட்ட கிடைக்கிற பொருள் பாத்தீங்கன்னா நேச்சுரலா கிடைக்கும், அவ்வளவுதான். எந்த பொருளும் நேச்சுரலா. இதுல பாத்தீங்க அப்படின்னா கால்நடைகளுக்கான அடர் தீவனங்கிறது பாத்தீங்கன்னா மொத்தமாகவும் சில்லறையாகவும் நம்ம வந்து மூட்டை அனுப்பிட்டு இருக்கோங்க. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ஒரு 30 வகையான அடர் தீவனங்கள் சேல்ஸுக்கு போயிட்டு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து மக்காச்சோளம் காட்டுறோம்னா கால்நடைக்கான முக்கியமான மூலப்பொருளே பாத்தீங்கன்னா மக்காச்சோளம் தான். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மக்காச்சோளத்தை குருணையை அரைச்சிருக்கோம்னா இது பாத்தீங்கன்னா ஆடு மாடு கோழிகளுக்கு.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்க பேரு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி விரிவாக்கமா மக்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. என் பேர் சிலம்பரசன் தங்கவேலுங்கண்ணா. நமக்கு பாத்தீங்கன்னா அரியலூர் மாவட்டங்க. நம்ம ஸ்ரீ மகாவிஷ்ணு கால்நடை திருவிழா அதில் மேனேஜரா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஸ்ரீ உண்ணாமலைங்கிற ஏஜென்சி நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா கால்நடைகளுக்கான அடர் தீவனங்கிறது பாத்தீங்கன்னா மொத்தமாகவும் சில்லறையாகவும் நம்ம வந்து மூட்டை அனுப்பிட்டு இருக்கோங்க. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ஒரு 30 வகையான அடர் தீவனங்கள் சேல்ஸுக்கு போயிட்டு இருக்குங்க.
சரிங்கண்ணா, அது என்னென்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணா அப்படியே பார்க்கலாம்ண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாம் தாராளமா காட்டலாங்க அண்ணா. இப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து மக்காச்சோளம் காட்டுறோம்னா கால்நடைக்கான முக்கியமான மூலப்பொருளே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மக்காச்சோளத்தை குருணையை அரைச்சிருக்கோம்னா இது பாத்தீங்கன்னா ஆடு மாடு கோழிகளுக்கு தீவனமா யூஸ் பண்றதுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கம்புங்க, விவசாய கம்பு நம்ம வந்து சேல்ஸ் கொடுக்குறோம். இது பாத்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கான முக்கியமான ஒரு மூலப்பொருளுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வெள்ளைச்சோளம் அனுப்பிக்கிட்டு இருக்குங்க. வெள்ளைச்சோளம் பாத்தீங்கன்னா நல்லா ஹை புரோட்டீன், இரும்பு சத்து அதிகமா இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆடுகளுக்கான கலப்பு தீவனங்க, நவதானிய பருப்புகள் எல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 வகையான பருப்பு ஐட்டம் பொட்டு ஐட்டம் இருக்குங்க. அதுக்கப்புறம் நவதானிய பருப்பு ஐட்டம் இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் பிளேஸ் அனுப்பிட்டு இருக்கோம், ரீட்டைல் பிளேஸ் அனுப்பிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பச்சை பட்டாணிகள் பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஆடுங்களுக்கு மாடுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல புரோட்டீன் கொடுக்கும், வெயிட் நல்லா ஏற்றி கொடுக்கும். அதுக்கப்புறம் கோதுமை, முழு கோதுமையான சேல்ஸ் கொடுக்குறோம். கோதுமை தவிடு நம்ம வந்து அரைச்சி சேல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து குதிரைவாளிங்க, குதிரைவாளியோட பொட்டு இருக்கு. சாமை, அந்த சாமையோட பொட்டு இருக்குங்க. திணை வகைகளுக்கான பொட்டு எல்லாமே இருக்குங்க நம்மள்ட்ட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உளுந்த குருணை, துவரம் குருணை, பாசி குருணை, ஸோ அந்த வகையான பொட்டு ஐட்டம் பிளஸ் பருப்பு ஐட்டம் ரெண்டுமே நம்மள்ட்ட போயிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோயா குருணை பிளஸ் சோயாவோட பொட்டு நம்ம வந்து சேல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஆடு நல்லா விரும்பி சாப்பிடும், வெயிட் கெயின் நல்லா கொடுக்குங்க ஆடுக்கு. பிளஸ் பாத்தீங்கன்னா நமக்கு பெண் பன்றியும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா மரவள்ளி மாவுங்க. மரவள்ளி மாவை மாவா அரைச்சிருக்கோம். இதுவும் பாத்தீங்கன்னா நல்லா பால் கண்டென்ட் நல்லா அதிகமாக இருக்கும், வெயிட் நல்லா ஏற்றி கொடுக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு மாடு கொடுக்கலாம், பால் கறவை கொடுக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பருத்தி கொட்டை, முழு பருத்தி கொட்டை நம்ம வந்து சேல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா புண்ணாக்கு வகைகள் எல்லா புண்ணாக்கு நம்மள்ட்ட இருக்குங்க. எல்லாமே செக்கு புண்ணாக்கு நம்மள்ட்ட இருக்கு, ரோட்டரி புண்ணாக்கு நம்மள்ட்ட இருக்கு.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவதானிய தவிடு வச்சிருக்கோங்க. நவதானிய போட்டு எல்லாம் தவிடு அரைச்சி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் மாவு, பேரிச்சம்பழம் பிளஸ் பேரிச்சம்பழம் விதையோட மாவை நம்ம வந்து அரைச்சி கொடுத்துருக்கோங்க. ஸோ இது நம்மள்ட்ட வந்து ஹோல்சேலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இத்தகையான பொருளை வந்து நம்மள்ட்ட வந்து ஹோல்சேலையும் கொடுக்குறோம், ரீட்டைலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஸோ இது வந்து மொத்தமாகவும் கிடைக்கும் இல்லை. ஆனா இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்க சிறுதானியம் பொட்டு வகைகள் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க. இதுல இல்லாத பொருள் கஸ்டமர் கேட்டாலும் நம்ம வெளியே இருந்து வர வச்சு கஸ்டமர் கொடுக்கலாங்க.
ஓகேண்ணா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மூட்டை தேவைப்படுது. ஐ மீன் நான் ஒரு சிறு விவசாயி. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மூட்டை தேவைப்படுது அப்படின்னா எனக்கு நீங்கள் ஒரு மூட்டை கொடுக்க முடியுமா?
தாராளமா அனுப்பலாங்க.
ஏன்னா இப்போ மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வாங்கினா மட்டும் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்கள் எப்படி மக்களுக்கு வந்து அந்த மாதிரி கொடுக்க முடியுமா? அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஸோ நம்ம நோக்கமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூட்டை கூட நம்ம அனுப்புறதுதாங்க. சப்போஸ் நீங்க வந்து ஒரு நண்பர் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருப்பாங்க, ஒரு நண்பர் மதுரையில இருப்பாங்க, கன்னியாகுமரியில இருப்பாங்க. யாருக்கு மூட்டை தேவைப்பட்டாலும் நம்ம வந்து பார்சல் மூலியமா மூட்டை அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு மூட்டை கேட்டாலும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போ நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபோ இல்லை மக்களும் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த தீவனம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு எப்படி வெளியூர்ல இருந்து கேட்குறாங்க, அவங்களை எப்படி வந்து நீங்கள் அனுப்புவீங்க?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஸோ நம்ம பாத்தீங்கன்னா பார்சல் மூலியமா அனுப்பிட்டு இருக்கோங்க. எந்த ஊர்ல கஸ்டமர் யாரு கேட்டாலும் மூட்டை அனுப்பிட்டு இருக்கோம். இப்போ நண்பர்கள் கன்னியாகுமரியில இருப்பாங்க, கோயம்புத்தூர்ல இருப்பாங்க, மதுரையில இருப்பாங்க, எங்க இருந்து நம்ம மூட்டை கேட்டாலும் பாத்தீங்கன்னா ஒரு மூட்டையில நம்ம பேக்கிங் பண்ணி டபுள் லேயர் போட்டு பேக் பண்ணி அனுப்பி விட்டுருவோம். இதுல சில பொருள் 50 கிலோ மூட்டையா வரும், சில பொருள் பாத்தீங்கன்னா 35 கிலோ மூட்டையா வரும். அதை நாங்களே மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி தான் பார்சல்ல மூட்டை அனுப்பிட்டு இருக்காங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூட்டையும் நம்ம வாங்குறப்ப ஒவ்வொரு தானியத்துக்கும் ஒரு ஒரு ரேட் இருக்கும். ஓகேங்களா?
கண்டிப்பாங்க.
அது வந்து எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது?
ஆனா அடர் தீவனத்தை பொறுத்தவரை பாத்தீங்க அப்படின்னா விலையை நிர்ணயிக்க முடியாதுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்னா இன்னைக்கு எவ்வளவு ரேட்டு போகுதோ இன்னைக்கான விலையை பொறுத்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா மூட்டை வந்து பில் போட்டு நம்ம அனுப்பி விட்டுருவோங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அன்னன்னைக்கான கரண்ட் ரேட்டு ப்ரொசஸ் அறக்காத நம்மள்ட்ட இருந்து போகுங்க.
ஓகேண்ணா. இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை அணுகணும், ஐ மீன் உங்ககிட்ட தீவனம் வாங்கணும்னா எப்படி வந்து உங்கள்கிட்ட தொடர்பு கொள்றது, எப்படி வந்து நாங்கள் விலையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இதோட வீடியோலேயே பாத்தீங்கன்னா நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. இந்த நம்பர் ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் போட்டா போதும். அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மள்ட்ட என்னென்ன பொருள் இருக்கு, இன்னைக்கான விலை என்ன எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா லிஸ்ட் அவுட்டா வந்துடும். அதுல உங்களுக்கு தேவையான பொருள் எது கேட்டீங்கன்னா நம்ம பில் போட்டு அனுப்பி விட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வழக்கம் போல நம்ம பார்சல்ல மூட்டை ப்ராப்பரா அனுப்பி விட்டுருவோம். பொருளும் சரி பணமும் சரி சேஃபா உங்களுக்கு மூட்டை வரும். டபுள் லேயர் போட்டு பேக்கிங் பண்ணி நம்ம அனுப்பி விட்டுருவோம். கஸ்டமருக்காக கையில பொருள் போற வரைக்கும் நம்ம ரெஸ்பான்ஸ் எடுத்து பண்ணி கொடுக்குறோம்.
அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சிறுதானியம் தேவை அப்படின்னு சொல்லிட்டுனா எங்கள் வீட்டு பக்கத்துல, ஐ மீன் நம்ம பக்கத்து கடைகளில் நிறைய பொருட்கள் இருக்கு, நான் அங்கேயே வாங்கியிருக்கலாம்ல, எதுக்காக வந்து நான் உங்களை அணுகணும்? அதுக்கான விரிவாக்கம் மக்களுக்கு சொல்லலாம்.
கண்டிப்பா நம்ம சொல்லலாம்னா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வாங்குற தானியம் எல்லாமே டைரக்டா விவசாயிகளிடம் வாங்கிட்டு வந்து அதை ஃபில்டர் பண்ணி தான் நம்ம வந்து மூட்டையா பேக் பண்ணி நம்ம அனுப்பிட்டு இருக்கோங்க. நம்மள்ட்ட கிடைக்கிற பொருள் பாத்தீங்கன்னா நேச்சுரலா கிடைக்கணும், அவ்வளவுதான். எந்த பொருளும் நேச்சுரலா கொடுக்கணும், ஒரு டஸ்ட் இல்லாம ஒரு பியூரா கொடுக்கறதா மெயினுங்க. இப்போ நம்மள்ட்ட இருக்க புண்ணாக்கு ஐட்டம் பார்த்தா கூட நம்ம வந்து செக்கில் தான் பியூரா செக்கில் அரைக்கிறோம்.
முழு செக்கிலையும் அரைக்கிறோம். இன்னொன்று பாத்தீங்க அப்படின்னா வெளியே நம்ம வர வைக்கிறோம். அப்படிங்கும்போது தரமான பொருள் நம்ம கொடுக்குறோங்க. இன்னொன்று பாத்தீங்க அப்படின்னா இப்ப கால்நடை வச்சிருக்கவங்களுக்கு சில பேர் வந்து ஆடு வச்சிருப்பாங்க, கோழி வச்சு மாடு வச்சிருப்பாங்க, சில பேர் மூணுமே ஒண்ணா வச்சிருப்பாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பொருள் போய் வெளியே வாங்க முடியாது. இப்போ நம்மளோட விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3 பொருள் தேவைப்படுதா, 3 தீவனம் தேவைப்படுதா, 3 தீவனமும் நான் வந்து குவாலிட்டியும் பெஸ்ட்டாகவும் சர்வீஸும் பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுக்குங்கிறதுனால தான் அனுப்புறேன். இப்போ ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா கோழி தீவனம் கேட்பாரு, ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் ரெண்டு கேட்பாரு. சில பேர் பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நார்மலான ஐட்டம் தான் வேணும்னு கேட்பாங்க. எனக்கு 3 கஸ்டமருக்கும் என்னால பொருள் அனுப்ப முடியுங்கிற கான்செப்ட்ல நான் பண்ணி கொடுக்குறேன். மார்க்கெட்ல என்ன பிரைஸ் போகுதோ அந்த பிரைஸை நான் பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறேன். அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா என்னோட சர்வீஸ் பெஸ்ட்டா இருக்கணும், குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா மக்களுக்கு மனசுல நல்லா போய் நிக்கணுங்கிறத நம்ம மெயின் கண்டென்ட்டுங்க. ஸோ இதை ரீசனாக வச்சு தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அணுகுமுறை நம்மள்ட்ட இருக்கு. வாடிக்கை நிறையா வாங்குறாங்க. ஒரு மூட்டை அனுப்பினாலும் நம்ம வாங்குறதுக்கான வாடிக்கைகள் ரெடியா இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு கரண்ட் ரேட் மார்க்கெட் ரேட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூட்டை பண்றதுக்கான விஷயம் யாரும் பண்ண முடியல. இங்கேருந்து ஒரு பொருளை எடுத்துட்டு போயிட்டு கொண்டு போய் டிரான்சாக்ஷன் பண்றதே பெரிய ஒரு சவாலா இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல நம்ம பண்றாங்க. அது மக்கள் நல்லா வரவேற்பு நமக்கு நல்லா கொடுக்குறாங்க, நல்லபடியா போயிட்டு இருக்குங்க. ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்க அப்படின்னா விலை தானா. விலை வந்து பாத்தீங்கன்னா வெளியே விற்கிறதுக்கு எனக்கு என்ன வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஒரு பொருள் வெளியே ஒரு 50 ரூபாய்க்கு போகுது அப்படின்னா எந்த குறைஞ்சபட்சம் ஒரு 5 ரூபா 10 ரூபா கம்மியா தான் இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேட்ட உடனே மூட்டை அனுப்பிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அணுகுமுறை நல்லா வருங்க என்கிட்ட. ரேட்டு வைஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பொருள் ஒரு இடத்துல 50 ரூபா போகுதா, கம்பேரிசன் இருக்குமே, எல்லா இடத்துலையும் கம்பேரிசன் இருக்கு. ஒரு இடத்துல 10 ரூபா கூட இருக்கும், ஒரு இடத்துல 10 ரூபா குறைச்சல் இருக்கும். இப்போ நான் ஹோல்சேல்ல கொடுக்கறதுனால எனக்கு வந்து 1 ரூபா கூட போனாலும் குறைச்சு போனாலும் எனக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு தெரிஞ்சு கொள்றது இல்லை. ஆனா கஸ்டமருக்கு அது வந்து கரெக்டா போகுங்கிறத நம்ம ஒரு கண்டென்ட்டுங்க.